الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. உலகத்தில் வாழ்ந்த முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், குறிப்பாக எதிர்பாராத நிலையில் தொடர் குண்டு வீச்சால் மீண்டும் கசாவிலே ஏற்பட்டிருக்கிற அந்த இழப்புகள் பெரும் கவலையையும் மனவேதனையையும் நம்முடைய முஸ்லிம் சகோதர சகோதரிகள் குழந்தைகள் எல்லாம் இழந்து துடிதுடித்து போயிருக்கிற இந்த தருணம் அல்லாஹ் அவர்களுக்கு சலாமத்தையும் பொறுமையையும் வழங்கி அருள் புரிவானாக. ஈமானின் சிறந்த பண்புகளாக இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் மக்கள், இந்த கசாவில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு அல்லாஹ் இன்னும் உறுதியான ஈமானை வழங்கி, அல்லாஹ் சதி செய்யும் கயவர்களின் முகத்திரையை எறிந்து கடும் தோல்வியை அல்லாஹ் வழங்கி தர புரிவானாக. இன்று ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து இந்த பிறை அன்று இதை பற்றி பேசலாம் என்று நான் ஆசைப்படுவேன். ஆனால் திருக்குர்ஆனின் வசனங்களை குறித்தும் அம்பியாக்கள், சஹாபாக்கள், ஆலமுல் அஹீர் என்ற மறு உலகம், இப்படி ஒவ்வொரு பலதரப்பட்ட தலைப்புகளை ரமலானை நான் கடந்து வந்திருக்கும் பொழுது இந்த வருடம் சில குணாதிசயங்களை பற்றி பேசி வருகிற வரிசையில் ரமலான் மாதத்தின் 17ஆம் இரவு பத்ருடைய யுத்தம் எப்படி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தந்ததோ, உலகத்தில் வரலாற்று சிறப்பு மிக்க கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்கத்தின் நான்கில் ஒரு பங்கை இந்த ஒரு நபரிடமிருந்து நீங்கள் பெற்றுவிடலாம் என்ற முழுமதி பெற்ற ஒரு பெண்மணியை நினைவு கூற வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இன்று நாம் அந்த அற்புதமான மூமின்களுடைய அன்னையாகிய கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திற்கும் உயிருக்கும் ஆக நேசத்திற்குரிய ரசூலின் இந்த உலகத்தின் விலைக்கு காரணமாய் கடைசி தருணத்திலும் கூட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய உடலிலிருந்து தங்கள் உடலை பிரித்தெடுத்த அந்த உத்தம சீலர்களை பற்றி தான் இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் பேச இருக்கிறோம். ஒரு 10 நிமிடத்தில் அவர்களை பற்றிய வரலாற்றை முழுவதுமாக சொல்லி அடைத்துவிட முடியாது. அவ்வளவு சிறப்பிற்குரிய வரலாற்று மிக்க மங்கை, வரலாற்று சிறப்பு மிக்க தலைவியும் என்று கூட சொல்லலாம். ஒரு குடும்பத்திற்கு மட்டுமல்ல, ஒரு முழு சமுதாயத்திற்கும் இந்த ஷரீஅத்தின் சட்டங்களையும் ஹதீஸ்களினுடைய ஆய்வுகளையும் சொல்ல போனால் ஒட்டுமொத்தமான பலதரப்பட்ட ஹதீஸ்களை அறிவித்த ஆக சிறந்த ஐவரில் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் ஒருவர் ஆவார்கள். முஹத்தீஸீன்கள் சொல்வார்கள், சஹீஹான ஹதீஸ்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று எங்களுக்கு வர்ணிக்கப்பட்ட ஹதீஸ்களில் முதலில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்து அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்து அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அடுத்து சையதனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை அதிகமாக இந்த சமுதாயத்திற்கு சஹீஹான ஹதீஸ்களை சொல்லி எந்த விதமான குளறுபடிகளும் இல்லாமல், சொல்ல போனால் சஹாபாக்களுக்கே இது ஹதீஸ் தானா என்று வேண்டும் ரசூலினுடைய மறைவுக்கு பின்னால் விளக்க வேண்டும் என்றால் நேர போய் ஆயிஷா அம்மாவுடைய அறைக்கு பின்னால், அந்த திரைக்கு பின்னால் நின்று இந்த ஹதீஸை சொல்லி கேளுங்கள், அவர்கள் சரியாக உங்களுக்கு சொல்லி விடுவார்கள் என்று சொல்வார்கள். பெரிய பெரிய சஹாபாக்கள் சொல்லுவதென்றால் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மூத்த சஹாபாக்கள் கூட அந்த சிறிய இளைஞியாக யுவதிகளாக இருக்கக்கூடிய அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஓதிய பெரிய பெரும் மாணவர்கள் என்றும் கூட சொல்லலாம். அவ்வளவு விஷயங்களை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்டுச்சு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அழகான அந்த பிறப்பு என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு தோழரும், எல்லா வகையிலும் நாளை மறுமையிலும் நான் இவரோடு தான் எழ வேண்டும் என்று யாரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்களோ அந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அன்பு புதல்விதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. யாருக்கும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மணமுடித்த மனைவிமார்களில் உம்மு ரூமான் என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவி ஒருவர். உம்மு ரூமான் என்கின்ற அழகான தம்பதிக்கு பிறந்தவர்கள் தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலேயே அவர்கள் திருமணம் செய்து கொண்ட இந்த தம்பதிகள் இரண்டு பேரும் முஸ்லிம்களாக, தக்வா உடையவர்களாக, இறையச்சம் உடையவர்களாக இருந்து பெறப்பட்ட பெரும் பொக்கிஷம் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரு நடைமுறை வழக்கம் என்னவென்றால், சிறு வயதிலே ஒரு பெண் திருமணம் செய்வதற்கான தகுதியை பெற்று விடுவார். அந்த அடிப்படையிலும் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கான பல்வேறு உபகாரங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற அடிப்படையிலும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் முடிக்க தயாரானார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். பல விமர்சனங்களும் பல விமோசனங்களும் இந்த காலகட்டத்தில் வந்தாலும் அன்றைய காலகட்டத்தில் அது சரி என்றும் இஸ்லாம் மார்க்கத்திற்கு ரசூலினுடைய முழு வாழ்க்கையை அதிகமான பங்கை இந்த உம்மத்திற்கு கொண்டு வந்தவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பெண் கேட்பது என்பது சாதாரணமானதல்ல. ஹவுலா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹி சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து நிற்பாங்க. வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம பொண்ணை கேட்டிருக்கிறாங்களே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அபூபக்கர் சித்திக், எதையும் வாய் திறக்காதீங்க, நான் ஏற்கனவே ஒரு ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஏற்கனவே வாக்குறுதி குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சொந்தத்தில் மத்அம் இப்னு அதி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் காபிராக இருந்தவர் தான். அவருடைய மகன் ஜுபைரை நாம் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஜுபைரை பற்றிய செய்திகளும் எனக்கும் அவருக்கும் மத்திய திருமண முடிவு சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே ஆயிஷாவை ஜுபைருக்கு கொடுக்க வேண்டும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு அவர்கள் சொல்லவில்லை. முன்னே என்ற வாக்குறுதிகளும் அவர்களோடு இருந்த வழக்க வழக்கங்களிலும் நான் கொடுத்த விஷயங்களில் இருந்து நான் வெளியே வந்துவிடக் கூடாது என்ற மன எண்ணத்துடனே வா போகலாம் என்று ஹவுலாவையும் அழைத்து விட்டு உள்ளே சென்றார்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. உள்ளே போன உடனே மத்அம் இப்னு அதி இருந்தார், உம்மு ஜுபைர், ஜுபைருடைய உம்மா மத்அமுடைய மனைவியும் இருந்தார். போய் உட்கார்ந்து கொண்டு வந்திருப்பது ஆயிஷாவை பெண் பேசுவதற்கு தான் வந்திருக்கிறார்கள் என்பதை அறிந்துவிட்ட அவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். மத்அமிடம் கேட்டார்கள், என்ன நினைக்கிறீங்க, உங்க என் மகளை திருமணம் செய்வதற்கு என்ன பேசியிருக்கீங்க? வழக்கம் போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்களை போன்றே மத்அம் இப்னு அதி சொன்னார், எதுவாயிருந்தும் என் வீட்டிலேயே கேட்டுக்கங்க என்று சொன்னார். வரலாறு அப்படியே சொல்கிறது. ஃபஸ்அலிஹா, எதுவா இருந்தாலும் அவள்கிட்ட கேட்டுங்க, அவ இருக்கிற முடிவுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஜுபைருடைய உம்மா அங்க பார்த்து கேட்டாங்க, என்ன சொல்ற? அதெல்லாம் சரிதான், நாங்க ஒண்ணும் உங்களுக்கு மாப்பிள்ளை கொடுக்கணும்னா வரல, நான் ஒண்ணும் உங்களுக்கு மகனை கொடுக்கணும் என் பிள்ளைய கட்டிக்கணும்னா வரல, நீங்க தான் உங்க மகனை கட்டிக்கணும். இப்படிதான் பேச்சு ஆரம்பமாகும். சரி, அபூபக்கர் கொஞ்சம் அப்படியே அமைதியா வராங்க. அதே மாதிரி நீங்க என்னமோ வந்து என் மகனை கட்டிப்பீங்க, கட்டிட்டு உங்க மார்க்கத்துல வச்சுப்பீங்க, வச்சுக்கீங்க வச்சுக்கீங்க, உங்க மார்க்கத்திலே வச்சுப்பீங்க, எல்லாம் மாறும், என்ன செய்யறது, திருமணம் நம்ம ஏற்கனவே பேசிட்டோமே, என்ன செய்யறது என்று சொன்னார்கள். சரி, உங்க முடிவை சொல்லிட்டீங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டாங்க. மறுபடியும் மொத்தாம பார்த்து, நீங்க என்ன ஜுபைர் பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? அவர் அப்பவும் சொன்னார், அந்த அம்மா என்ன சொல்லுச்சோ அதுதான்.
இல்லை. இதுல வந்து எனக்கு திருப்தி இல்லைன்னாங்க அபூபக்கர் சித்திக். திருமணத்திற்கு முன்னாலேயே வேண்டி விரும்பக்கூடிய வார்த்தைகள் எதுவும் இல்லாத, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்த முடியாத ஒரு குடும்பத்தில் என் மகளை கொடுப்பதா? ஹவுலாவை பார்த்து சொன்னார்கள், கூமியா சூலா பதகபீர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முகமெல்லாம் சந்தோஷம், முகமெல்லாம் மகிழ்ச்சி. ஆஹா, அற்புதமான ஒரு அழகான ஒரு சம்பவத்தை அல்லாஹ் இன்னைக்கு நிகழ்த்தி விட்டான். என் மகளை இங்கிருந்து அல்லாஹ் பாதுகாத்துட்டான். வா ஹவுலா, ரசூலுல்லாஹ்ட்ட போய் கொடுப்போம் வாங்க என்று ஆயிஷாவை சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிப்பதற்கான மகிழ்ச்சியை அந்த வீட்டிலிருந்தே வெளியே வரும்போது வெளிப்படுத்தினார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மணமுடித்த காலங்களில் இருந்து பலதரப்பட்ட விஷயங்களை, ரசூலுல்லாஹோடு இருந்த குடும்பவியல்களை பற்றி பேச வேண்டும் என்றால் நிறைய பேசலாம். பெண்களுக்கு தேவையான மார்க்க சட்டங்களை, ஒரு ஆணிடம் ஒரு பெண் இருக்கும் பொழுது ஏற்படுகின்ற நஜிசுகள், அந்த ஏற்படக்கூடிய அசுத்தமான காலங்களில் எப்படி குளிக்க வேண்டும், எப்படி சுத்தம் செய்ய வேண்டும், ரசூல் எப்படி இருப்பார்கள், எப்படி மலம், எப்படி சிறுநீர், எந்த விஷயங்கள், எப்படி நிற்பார்கள், எப்படி படுப்பார்கள், எப்படி உறங்குவார்கள், அவர்களுடைய படுக்கையின் திசை எப்படி இருக்கும், அவர்கள் எதை விரும்புவார்கள், வீட்டில் எது வரக்கூடாது, எது வரலாம், வீட்டிலிருந்து எதை கொடுக்கலாம், வெளியிலிருந்து வீட்டுக்கு எது வரக்கூடாது போன்ற எல்லா தகவல்களையும் தெரிவிக்கக்கூடிய உன்னதமான பெண்மணி யாருன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ஹதீஸ் தான். ஏறக்குறைய 2210 ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். அதிலே 174 ஹதீஸ்களும் சஹீஹான ஹதீஸ். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் என்ற அடிப்படையிலே கொண்டு வந்தார்கள் என்றால் அதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவித்த ஹதீஸ்கள் தான் ஆக அதிகமான ஹதீஸ்கள் என்று ஹதீஸ் கிதாபுகள் எழுதுகிறார்கள் பெருமக்களே. நிறைய விஷயங்கள் குர்ஆன் அவர்களை சுத்தம் செய்கிறது, குர்ஆன் சுத்தம் செய்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குர்ஆன் சுத்தம் செய்தது. வத்தையிபாத்து லித்தையிபீன வத்தையிபூன லித்தையிபாத். சுத்தமானவர்கள், பரிசுத்தமான பெண்கள் பரிசுத்தமான ஆண்களுக்கு, பரிசுத்தமான ஆண்கள் பரிசுத்தமான பெண்களுக்கு. இவர்கள் நபிமார்களுடைய மனைவிமார்கள். உலாயிக முபர்ரஊன மிம்மா யகூலூன. இவர்கள் என்ன விமர்சனம் இந்த உலகத்திலே இவர்களை பற்றி பேசினாலும் லஹும் மக்ஃபிரத்து வ ரிஸ்குன் கரீம். இவர்கள் எல்லா பேச்சு வசக்கையை விட்டும் நீங்கி சுத்தமானவர்கள் என்று அல்லாஹ் இவர்களை பரிசுத்தப்படுத்துகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி கேட்க போதுக்கு போல உங்கள்கிட்ட ரொம்ப பிடிச்சது எது என்று கேட்டார்கள். அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், அஹப்பு நாசி இலை, நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க, அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தவர்கள் யார் தெரியுமா? நீங்கள் அதிகமாக சொல்லியிருக்கிறீர்கள், உங்களுக்கு படைத்த மனித வர்க்கத்தில் பிடித்தவர்கள் யார் என்று கேட்டவர். அஹப்பு நாஸ், மக்கள்ல உங்களை ரொம்ப பிடிச்சவங்க யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸினுடைய பதிலில கொஞ்சம் கூட சுணங்காமல் சொன்னார்களாம், ஆயிஷா என்று சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை எனக்கு பிடிச்சது ஆயிஷா.
வந்தவர் கேட்டார், சும்மமன், பின்பு யார்? அபூஹா, அவங்க வாப்பா சையதுனா அபூபக்கர் சித்திக். ரசூலுல்லாஹ் சொன்னது. சும்மமன், பின்னாடி யார்? சும்ம உமர் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சும்ம மின் ரிஜாலின், பிறகு சஹாபாக்களில் இருக்கக்கூடிய உன்னதமான சீடர்களை அபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சென்றார்கள் என்று அந்த ஹதீஸ்களிலே அறிவிக்கப்படுகிறது. குர்ஆனிலே வருகிறது, சூரத்துல் அஹ்ஸாப்ல வரும், யா நிசா அன் நபியி லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா. நம்மை போன்ற சகமகாலத்தில் வாழக்கூடிய ஏனைய பெண்களை போன்று நபியினுடைய மனைவிமார்கள் நீங்கள் அந்த பெண்களை போன்று கிடையாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறார். நீங்கள் உத்தம சீலர்கள். நான் அதிகமாக சொல்லியிருக்கிறேன், உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் சொல்கிறேன். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் யாரும் அவர்களை திருமணம் செய்யவே முடியாது. பெருமக்களே, யாரும் திருமணம் செய்ய முடியாது. அவர்கள் உம்முல் முஃமினீன். ரசூலுல்லாஹ் நபி திருமணம் செய்ததற்கு பின்னால் நபியின் மனைவியை யாரும் திருமணம் செய்து கொள்ள முடியாது. மற்ற பெண்களை போன்று நீங்கள் கிடையாது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மற்ற பெண்களை விட ஆயிஷா எனக்கு ரொம்ப பிடித்தமானவள். எப்படின்னா கஃபவலி சரீத அலா சாயிரி தஆம், மற்ற உணவுகளை விட சரீதுங்கிற ஒரு உணவு அந்த காலத்துல ரொம்ப ஃபேவரட்டான உணவு. இன்னைக்கு நம்ம ஊர்ல ஃபேவரட்டான உணவுனா எதை சொல்லலாம்? பிரியாணியை சொல்லலாம். பிரியாணினா இப்ப ஃபேவரட்டெல்லாம் இல்ல, அதான் சரியா போச்சு. வீடுக்கு வீடு, வாசலுக்கு வாசல், தெருக்கு தெரு, இதெல்லாம் போயிடுச்சு. இப்பதான் வேற வேற எல்லாம் உள்ள வருது. அரபு கண்ட்ரீஸ்ல இருந்து எல்லாம் எதுவுமே புதுசு புதுசாலாம் வரும் இல்லையா? அந்த மாதிரி அந்த காலத்தில் இருந்த சரீதுங்கிற ஒரு உணவு, அந்த சரீதுங்கிற உணவு என்னன்னா, அரபுகள்கிட்ட எந்த ஒரு உணவையும் வச்சேன்னா கொஞ்ச நேரம் வேகும். அது அப்படி இல்லை, வச்ச உடனே சீக்கிரமா பஸ்மம் ஆயிடும். அழகான கறி, எலும்பு இல்லாத ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதை எடுத்து அப்படியே வாயில வச்ச பஞ்சு மாதிரி போகும். சின்ன பிள்ளைங்க கூட கார்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கும்போது ஏதாவது வேணுமான்னு கேட்டா முதல்ல அதுங்க வாயிலிருந்து வரும்போது என்ன வரும்? ஆமா, எனக்கு பீஸா வேணும், பர்கர் வேணும், அது வேணும், இது வேணும் கேட்கும் இல்லையா? இப்படி ஒரு ஃபேவரான உணவு சரீர். சல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சரீருங்கிற உணவு நம்ம சமுதாயத்துல எவ்வளவு நம்ம குடும்பத்துல ரொம்ப பிடிக்குமோ, மற்ற பெண்களை விட எனக்கு ஆயிஷாவை அப்படித்தான் பிடிக்கும் என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அவர்களை புரிந்து கொள்வானாக. உலகத்திலே பல செய்திகளை கொடுத்தவர்கள், ஆலிமாவாக, பெரிய ஆலிமாவாக இருந்தவர்கள் பெருமக்கள், சாதாரணமானவர்கள் கிடையாது, நம்மை போன்ற ஆட்கள் கிடையாது. குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வமை யக்னுத் மின்குன்ன லில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உங்களிடம் இருந்து யார் பணிந்து வணக்கம் செய்கிறார்களோ, வதஹம்மல் சாலிஹன், வதஅமல் சாலிஹன், நல்ல அமல்கள் செய்கிறீர்கள் என்றால் அஜ்ரஹா மர்ரத்தை, ரெண்டு கூலி என்று சொல்லுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமாருக்கு எத்தனை கூலி? ரெண்டு கூலி. வஅஅதனா லஹா ரிஸ்கன் கரீமா, சங்கையான ரிஸ்கை எப்பொழுதும் நான் அவர்களுக்கு தயார் நிலையில் வைத்திருக்கலாம். உதாரணத்துக்கு ஒற்றை இரவு தொழுகை நம்ம தொழுகிறோம் சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரெண்டு இரவு நன்மை.
ரெண்டு இரவு தொழுதால் என்ன நன்மையோ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு அந்த நன்மை. இப்போ ஒரு பகல்ல நம்ம தொழுகிறோம்னு சொன்னா ஆயிஷா அம்மாவுடைய பட்டியல பார்த்தா ரெண்டு பகலுடைய நன்மை இருக்கும். இப்ப நமக்கு ஒரு ரமலான் கிடைச்சிருக்கா, இந்த ரமலானை கிடைச்சு முழு அமல்கள் செஞ்சாங்கன்னா ஆயிஷா அம்மாவுக்கு கிடைச்ச ஒவ்வொரு ரமலானும் ரெண்டு ரமலானுடைய கூலி கிடைக்கும். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான் பெருமக்களே, அல்லாஹ் சொல்கிறான். உத்தமர்கள் அவர்கள். அல்லாஹ் அவர்களை போன்று நம் பெண்களை ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களின் கூட்டத்தில் நம்முடைய பெண்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. லைலத்துல் கத்ர் இரவை எப்படி வணங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் ஆசை ஆசையா இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, லைலத்துல் கத்ரை பற்றி சொல்லும் பொழுது ஆயிஷா அம்மா கேட்டார்கள், இன் அத்ரக்துஹு, லைலத்துல் கத்ரை நான் அடைந்தால் யா ரசூலல்லாஹ் மா அனா அகூல், நான் என்ன ஓதணும்னு கேட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு லைலத்துல் கத்ர் வர இருக்கிறது இல்லையா, அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. நான் என்ன ஓதணும்னு கேட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கேள்விக்கு பதில் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா, உன்ன மாதிரி யாரும் கேட்கவே முடியாதுன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன கேள்வி கேட்கறீங்க? நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா இந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு விஷயத்தை என்கிட்ட இருந்து நீங்க வாங்கிக்கிறீங்க. கூலி ஆயிஷா சொல்லுங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இந்த துஆவை அன்னை ஆயிஷா அம்மாவை கொண்டுதான் நாம் லைலத்துல் கத்ர் இரவுக்கு இந்த துஆவையே நாம் பெற்றோம். சிறந்த துஆ லைலத்துல் கத்ர் இரவிலே நீங்கள் ஓத வேண்டும் என்றால் இந்த துஆவை நியமமாக ஓதி வாருங்கள் என்று சொன்னார்கள். ஒன்றும் இல்லை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஒரு ஹதீஸை சொல்றாங்க. மன் ஸல்லா அலல் ஜனாசதி வலம் யத்பஅஹா ஃபலஹு கிராத். யார் ஜனாசா தொழுகை தொழுது அந்த தொழுகைக்கு போகாம இருந்தாரோ தொழுதவருக்கு ஒரு கிராத்து. யார் தொழுதுட்டு ஃபைன் தபிஅஹா அந்த ஜனாசாவுக்கு பின்னாடியே போறாரோ அடக்கஸ்தலம் வரைக்கும் ஃபலஹு கிராத்தான் அப்படின்னு அபூ ஹுரைரா சொல்றாங்க. ஆனா அப்துல்லாஹ் இப்னு உமர் சொல்றாங்க, இந்த ஹதீஸை நான் இப்பதான் கேள்விப்படுறேன், யாரு சொன்னது, நீ எப்படி தெரியும்னு கேட்டாங்க. அபூ ஹுரைராட்ட கேட்டது யார்கிட்ட? அபூ ஹுரைராட்ட. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் சமிஅத்து ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் சொல்லினா நான் கேட்டேன் என்று சொன்னாங்க. இல்ல இல்ல, நான் இதை ஆயிஷாட்ட கேட்கணும், நீ வேணா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாட்ட போய் சொல்லு, அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கப்புறம் இந்த ஹதீஸை தீர்மானிச்சுக்கலான்ட்டாங்க. நேரா ஆயிஷாட்ட ரெண்டு பேர் போயிட்டாங்க. ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ்வுடைய மறைவுக்கு பின்னால ஒரு திரை இருக்கும், அவங்க அறைக்கு பின்னால, அங்க போய் நின்றுவாங்க சஹாபாக்கள், ஹதீஸை சொல்லுவாங்க. ஆயிஷா அம்மா நஅம், இது ரசூல் சொன்னதுதான், அவர்கள் சொல்லும் பொழுது நான் இருந்தேன் என்றார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவ்வளவு நினைவாற்றல். கீராத்தான் என்று சொன்னால் உஹதுடைய மலையே ஒரு கீராத்துக்கு உஹதுடைய மலை என்பது சின்னதாக இருக்குமா? ரெண்டு கீராத்து நன்மை என்றால் ஜனாசா தொழுகையில எவ்வளவு சிறப்புக்குரிய நன்மையை வைத்திருப்பான் அல்லாஹ். அல்லாஹ் அத்தனை நன்மையை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ரோஷத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு ரோஷம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், எப்ப பார்த்தாலும் ஹதீஜா ஹதீஜா ஹதீஜா. ஆனா இந்த சமுதாயத்துல அதை மறைக்கல, அவங்க உள்ளேயே வச்சுக்கிட்டு யார்கிட்டையும் அப்படியெல்லாம் இல்லை, சமுதாயத்தை தெரிய வைக்கிறாங்க. இன்று நாம் பேசுகிறோம் அதை பற்றி, தன்னையே முன்மைப்படுத்துகிறார்கள். எப்பவுமே ஹதீஜாவா? இந்த ஃபத்ஹ் மக்காவுக்கு உள்ள வந்த பிறகு சஃபா மலையிலிருந்து அப்படியே வந்த ரசூலுல்லாஹ், மக்கால சஃபா மலையில மக்கத்துல சஃபா மருவா இருக்கும்ல, அந்த மலையிலிருந்து இப்படிக்கா வரும் பொழுது நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்க ஒரு பெண்மணியை பார்க்க போறாங்க. அப்படியே போறாங்க. அன்னைக்கெல்லாம் யாரும் எதுவும் கேட்கல, வயதான பெண்மணி அது. போய் நின்று உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் உடனே மேல இருக்கிற அங்கே கழட்டுறாங்க, அந்த அம்மா மேல போடுறாங்க, கீழே ஒரு போர்வையை விரிக்கிறாங்க, அங்க போய் அந்த அம்மாட்ட சிரிக்கிறாங்க, திடீர்னு அழுகுறாங்க. என்ன செய்யறது? அப்படியே மறுபடியும் வர்றாங்க, மறுபடியும் போய் உட்கார்றாங்க, மறுபடியும் அழுகுறாங்க, பின்பு மறுபடியும் அதே போன்று. இந்த காட்சியை ஆயிஷா அம்மா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் வந்த பிறகு ஆயிஷா அம்மா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உள்ள நுழையும் பொழுது ஒரு காட்சி நடந்ததே, அந்த பெண்மணி யார் என்று கேட்டார்கள். ஆயிஷா, அது யார் தெரியுமா? ஹவுலா, ஹவுலா சித்தீகா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, என் ஹதீஜாவினுடைய அன்பு தோழி என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹவுலா, ஹதீஜாவோடு இருந்த ஹவுலா, ஹதீஜாவோடு இருந்த ஒரு நல்ல தோழி. ஹதீஜாவை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். ஹதீஜாவின் நினைவு எனக்கு வரும் பொழுது அழுகை வந்தது. ஹதீஜாவின் அழகான சம்பவம் சொல்லும் பொழுது எனக்கு சிரிப்பு வந்தது. என்ன தவறு இருக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது மா கிர்து, ஹதீஸ்ல வருகிறது, ஆயிஷா அம்மா சொல்றாங்க, மா கிர்து அலா ஹதீஜா வ மா ரஅய்து கத்துல், என் கண்ணில் பார்க்காத ஒரு பொருளை நான் பார்த்து இன்னும் பார்க்காமல் ரோஷம் பட்டம் என்றால் அது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது எனக்கு ரோஷமாக இருந்தது. எப்படி அந்த பெண்மணி வாழ்ந்திருப்பார்கள்? வலாக்கின் கான யுக்துரு திக்ருஹா, ரசூலுல்லாஹ் எப்ப பார்த்தாலும் அன்னை ஹதீஜாவை பற்றியே என்னிடம் பேசுவார்கள். எங்க வீட்டுல ஏதாவது ஒரு உணவு ஆடு அறுக்கும் என்று சொன்னால் அதிலிருந்து ஒரு பங்கு ஹதீஜாவினுடைய குடும்பத்திற்கு போகாமல் இருக்காது, அவர்களுடைய தோழிமார்களுக்கு போகாமல் இருக்காது. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரைக்கும் செய்தார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டு கேட்டாங்க, அப்தலக்குல்லாஹு கைரம் மின்ஹா, எப்ப பார்த்தாலும் ஹதீஜா, அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறான் அவங்களுக்கு? யாருக்கு சொல்றா பாருங்க, ஆயிஷா அம்மா சின்ன பிள்ளை தானே. ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட போய் ஹதீஜாவையே பேசுறீங்களே, நான் எவ்வளவு சிறப்பு தெரியுமா, ஹதீஜாவை விட சிறப்பு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அமைதியாயிருங்க, என்ன வார்த்தை பேசிக் கொண்டார்? ஹதீஜாவுக்கு ஈடாக யாரும் கிடையாது என்று சொன்னார்கள் என்று சொல்வதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான். சொன்னார்கள், எல்லோரும் என்னை மறுக்கும் பொழுதும் என்னை ஈமான் கொண்டவர்கள் அன்னை ஹதீஜா, எல்லோரும் என்னை துரத்தும் பொழுதும் என்னை அரவணைத்தவர் அன்னை ஹதீஜா, எனக்கு ஆண்மை என்ற ஆண் பிள்ளைகளையும் எனக்கு குழந்தை வர்க்க ரிசுக்கை அல்லாஹ் வழங்கினான் என்பதை இந்த உலகத்தில் காண்பித்ததும் அன்னை ஹதீஜா.
யாரும் இல்லை இந்த நேரத்தில், யாரிடமும் போக முடியாத சூழ்நிலையில் மக்கத்திலே நான் முடிஞ்சு போய் இருக்கும் பொழுது எழுங்கள் போர்வை போர்த்தியவரே என்று எனக்கு சொல்லி ஆறுதல் தந்தவள் அன்னை ஹதீஜா. முதல் முதலில் எனக்காக அல்லாஹுக்காக எதையும் எதிர்பார்க்காமல் உண்மைப்படுத்திய முதல் மனுஷி அன்னை ஹதீஜா. ஹதீஜாவுக்கு ஈடாக யாரும் முடியாது. அஸ்தக்ஃபிர் யா ரசூலல்லாஹ், ஆயிஷா சொன்னாங்க, யா அல்லாஹ், என் அல்லாஹ்வுக்காக இஸ்திக்ஃபார், நான் அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் மன்னிச்சுக்கிங்கன்னு சொன்னேன். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஹத்தா தஸ்தக்ஃபிரி ஹதீஜா, ஆயிஷா நான் இல்லம்மா, ஹதீஜாதாமா உன்னை மன்னிக்கணும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய விஷயம். இன்னும் ஏராளம் ஏராளம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி பேசலாம். கடைசி நிமிடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அற்புதமான நிகழ்வு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், கடைசி நிமிடம் என்னோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஃபிய பைன சஹரி வ நஹரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை ரூஹ் பிரிந்த பிறகு பைன சஹரி வ நஹரி, என் கழுத்துக்கும் என் நெஞ்சுக்கு கீழே இருக்கிற பகுதியிலும் தான் அந்த ரசூலினுடைய தலை சாய்ந்தது என்று சொன்னார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. நான் பிடித்துக் கொண்டேன். சாயும் பொழுது யா ரஃபீக்கல் அலா, யா ரஃபீக்கல் அலா, யா ரஃபீக்கல் அலா, உன்னதமான ஒரு பெண்மணி. இன்று நாம் ரவுலாவிற்கு செல்கிறோம். அது யாருடைய அறை? அன்னை ஆயிஷா அம்மாவுடைய அறை. உலகத்தில் உள்ள எத்தனை பேர்கள் போய் சலாம் சொல்லுகிறோமே, அது ஆயிஷா அம்மாவுடைய வீடு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக விட்டுக் கொடுத்தார்கள். நான் ஒவ்வொரு நாளும் உள்ளே போவேன் என் வீட்டுக்கு. என்னுடைய கணவர் தான் அங்கு துயில் கொண்டிருப்பார். நான் என் ஆடையை மாற்றிக்கொள்வேன். அடுத்து என்னுடைய தந்தை துயில் கொண்டிருந்தார், வஃபாத்தாகி அடக்கப்பட்டிருந்தார்கள். அப்பொழுதும் என் ஆடையை அங்கு நான் மாற்றிக்கொள்வேன், போய்விட்டு வருவேன். எப்பொழுது உமர் அடக்கப்பட்டாரோ அதற்கு பின்னால் அந்த வீட்டிற்கு நான் போகவில்லை. ஏனென்றால் அவர்கள் அந்நிய ஆண், அவர்கள் அதை விரும்ப மாட்டார்கள் என்பதை நான் அறிந்து கொண்டு நான் செல்வதே இல்லை என்று சொன்னார்கள் கண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பெருமக்களே, ஹயாத்தோடு இருக்கிற ஆண்களோடு எப்படியெல்லாம் நாம் இன்று வலம் வந்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற ஒரு சமுதாயத்திற்கு முன்னால் வஃபாத்தாகிவிட்ட ஆண்களுக்கு முன்னாலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு முன்மாதிரி பெண்ணாக வாழ்ந்தவர்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பெருமக்களை இன்னும் பேசி போகலாம். அல்லாஹ் அவர்களை பொருந்து கொள்வானாக. அல்லாஹ் அவர்களை எந்த அந்தஸ்தில் உயர்த்தி வைத்திருக்கிறானோ அதை விடவும் இன்னும் சிறப்பான அந்தஸ்தில் அவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. சித்திகீன்கள் பட்டியலில் அவர்களை உயர்த்தியதை போன்று அல்லாஹ் நம்மையும் நம்மளுடைய பெண்களையும் அவர்களோடு அவர்களுடைய அந்தஸ்தில் அவர்களோடு இருக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.